துணைநிலை ஆளுநர் அவர்களின் உயிருக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை திட்டமிட்டு ஒரு சிலர் உருவாக்கி வருகின்றனர். குழந்தை ஆர்த்தியின் உடலுக்கு புதுச்சேரி மாநில அமைச்சர் பெருமக்களில் ஒருவர் கூட மலரஞ்சலி செலுத்த செல்லாத நிலையில் துணைநிலை ஆளுநர் என்ற முறையில் அஞ்சலி செலுத்த அங்கு சென்ற துணைநிலை ஆளுநருக்கு ஆளுநருடைய உயிருக்கு காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒரு பிரிவினர் திட்டமிட்டு ஆளுநருக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தினர். அவர்களுடைய ஆளுநர் அவர்கள் சென்ற பொழுது ஆளுநரின் காரை காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒரு பிரிவினருடைய கையில் எந்தெந்த பொருட்கள் கிடைத்ததோ அந்தந்த பொருட்களை கொண்டு ஆளுநருடைய காரின் மீது வீசினர். கையால் ஆளுநருடைய ஆளுநர் ஆளுநர் அவர்கள் காரில் உள்ளே இருக்கும் பொழுதே கையால் அந்த காரினுடைய கண்ணாடியை அடித்தனர். ஆளுநர் காரினுடைய எதிரில் தரையில் படுத்து தரையில் அமர்ந்து ஆளுநருக்கு எதிராக அநாகரிகமான முறையில் வார்த்தைகளால் ஆளுநரை அவமானப்படுத்தினர். ஒரு சில காவல்துறையினர் மட்டும் அங்கு இல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக நம்முடைய புதுச்சேரி மாநில ஆளுநர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முக்கிய நபர்களால் அங்கு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு இருப்பார்கள். இது வன்மையாக கண்டி இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். புதுச்சேரி மாநிலத்தில் கஞ்சா கஞ்சா ஆயிலு, கஞ்சா க்ரீமு, ஓஜி, அது வந்து வந்து காஸ்டிங் கஞ்சா, எல்எஸ்டி, ஸ்டாம்ப்பு போதை, மெத்து கிரைண்ட்ஸ், அது ஒரு powder, meth oil, heroin, brown sugar உள்ளிட்ட சர்வதேச போதைப் பொருட்கள் புதுச்சேரி மாநிலத்தில் தங்குதடை இல்லாமல் விற்பனை செய்யப்படுகின்றன. இந்த போதைப் பொருட்கள் குறிப்பாக பப், ரெஸ்டோ பார்கள், கல்லூரிகள், வெளிமாநில சுற்றுலா பயணிகள் கூடும் இடங்கள் இவற்றை குறிவைத்து புதுச்சேரி மாநிலத்தில் அரசியல் செல்வாக்கு உள்ள ஒரு சில நபர்களால் பல்வேறு இளைஞர்களை வேலைக்கு அமர்த்தி அவர்கள் மூலம் தொடர்ந்து விற்பனை செய்யப்படுகின்றது. இந்த எந்த பொருளுமே புதுச்சேரி மாநிலத்தில் விளையலை. கஞ்சாவாகட்டும், கஞ்சா ஆயில் ஆகட்டும், கஞ்சாவுடைய இதுவாகட்டும், அப்புறம் அந்த எந்த ஒரு பொருளும் உற்பத்தியும் செய்யப்படலை. எல்எஸ்டி ஆகட்டும், ஹெராயின் ஆகட்டும், எதுவுமே இங்கே கிடையாது. ஆனால் அண்டை மாநிலமான தமிழகத்திலிருந்து புதுச்சேரி மாநிலத்துக்கு கடத்தி வரப்பட்டு தங்குதடை இல்லாமல், எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் தொடர்ந்து இது போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. அதில் ஒரு நிகழ்வு தான் இந்த இந்த வந்து வந்து குழந்தை ஆர்த்தினுடைய படுகொலை என்பது. சரி, அந்த அம்மா வந்து அந்த வந்து எல்ஜி வந்து அந்த குழந்தைக்கு வந்து மலரஞ்சலி செலுத்திட்டு வரும்போது பத்திரிகையாளர் சந்திக்கும் போது தமிழகத்தில் சர்வதேச கடத்தல் பேர்வழியான திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முன்னாள் பொறுப்பாளர் ஜாபர் சாதிக் என்பவர் ஒரு தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். அந்த தேடப்படும் குற்றவாளிகளுக்கு நீண்ட நெடுநாள் பல்வேறு விஷயங்களில் வர்த்தக வியாபாரத்திலும் போதைப்பொருள் விற்பனையிலும் மிக மிக நெருக்கமாக தொடர்பு உள்ளதாக புதுச்சேரியைச் சேர்ந்த ஒரு சில அரசியல் கட்சிகளில் உள்ளவர்களுடைய புகைப்படங்கள் வெளியில் வந்து கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமான விசாரணையை நான் நடத்த உத்தரவிடுவேன் என வந்து ஓப்பனாக சொன்னாங்க. ஆனால் இது சம்பந்தமாக ஆளும் பிஜேபியினுடைய உள்துறை அமைச்சர் இன்னி வரைக்கும் அதை பற்றிலாம் பேசலை. அப்போ துணைநிலை ஆளுநர் வந்து இதில் வந்து வந்து மிக மிக வந்து மாநிலத்தில் மீது இருக்கக்கூடிய ஒரு அக்கறையின் பேரில் இதில் இதில் வந்து சொன்னாங்க.
நேற்று தினம் வந்து அதிமுக சார்பில் நாங்கள் வந்து ஒரு பந்து போராட்டம் நடத்தினோம். அரசை கண்டித்து ஒரு அமைதியான முறையில் எங்களுடைய எதிர்ப்பை எதிர்ப்பை சுட்டி காட்டணும். எங்களுடைய எங்களுடைய பந்து போராட்டத்துக்கு அனைத்து தரப்பு அனைத்து தரப்பு மக்களும், வியாபார பெருமக்களும், வர்த்தக வியாபாரிகள், பஸ் ஓட்டுநர்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. பதினோரு மணி வரைக்கும் பந்து சக்சஸ் ஆன பிறகு இந்தியா கூட்டணி என்கின்ற பெயரில் காவல்துறையிடம் குறிப்பிடப்படாத ஒரு சில இடங்களில் திட்டமிட்டு பிளான் பண்ணி ஊர்வலமாக சென்று துணைநிலை ஆளுநர் ஆளுநருடைய மாளிகை தாக்குகின்ற விதத்தில் அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய செயல்பாடு நேற்று இருந்தது. நேற்று அதில் வந்து ஒரு சிலர் வந்து ஆளுநர் மாளிகை கேட்டு வரைக்குமே போயிட்டாங்க. அப்போ அவங்க கையில் வேறு ஏதாவது விரும்பத்தகாத பொருள் இருந்தால் கூட உள்ளே வந்து தூக்கி கூட வேறு அவங்க வந்து வந்து என்ன தூக்கி கூட எரிஞ்சிருக்கலாம். ஆனால் நியாயமாக பார்த்தோம்னா இந்த போதைப்பொருள் தடுப்பு விஷயத்தில் அலட்சியமாக இருப்பது புதுச்சேரி ஆளக்கூடிய இந்த அரசு. இந்த சிறுமியினுடைய மரணத்திற்கு பொறுப்பேற்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அதுக்கோசம் அரசு நான் குற்றவாளின்னு சொல்ல வரல. இந்த விஷயத்தில் அந்த பிள்ளை செத்ததுக்கு அரசு தான் காரணம் இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இதெல்லாம் இது வந்து இப்போ இது போன்ற பிரச்சனைகள் பின்னாடி கூட நம்ம பேசலாம். மற்றவங்களுடைய மற்றவங்களுடைய கோபம் என்பது ஆளக்கூடிய இந்த அரசு பேரில் தான் வரும். ஏன் வரும்னா, ஒரு சபாநாயகர் இருக்கிறாரு, அவர் கூட வந்து அந்த பிள்ளைக்கு மலரஞ்சலி செலுத்த போல, நிறைய அமைச்சர்கள் இருக்கிறாங்க இருக்கிறாங்க யாருமே அங்கே போலையே. அப்போ இவங்க என்ன ஒரு பார்வையாளர் மாரி இருந்துக்கிறாங்களே. அகில இந்திய அளவில் வந்து இந்த பிள்ளையினுடைய மரணம் வந்து புதுச்சேரி மாநிலத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய இந்த விஷயத்தில் ஒரு அந்த துக்க நிகழ்ச்சிகளை கூட போய் வந்து ஒரு சும்மா ஒரு பூமாலை வைக்கிறது கூட வந்து இங்கே இருக்கிற அமைச்சர்களுக்கு வந்து மனம் இல்லாத ஒரு ஒரு வந்து ஒரு வந்து அது வந்து வந்து ஒரு மனிதாபிமான செயல் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் சட்டமன்றத்துக்கு போயிருக்கலாம் இதை நியாயம் கேட்கறதுக்கு. ஆனால் ஆர்ப்பாட்டக்காரர்கள் திட்டமிட்டு ஆளுநர் மாளிகைக்கு செல்கிறாங்க. அப்போது இதில் வந்து தொடர்ச்சியாக இப்போ நாங்கள் சொல்கிறோம், புதுச்சேரி ஆளுநர் ஆளுநர் அவர்களுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட ஒரு சிலர் ஒரு சிலரால் அவருடைய உயிருக்கு ஆபத்தான ஆபத்தான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதை வந்து புதுச்சேரி மாநில டிஜிபி, ஐபி, அப்புறம் சிபிஐ, இன்னும் வந்து மத்திய இந்த கண்காணிப்பு துறையினர், மத்திய இந்த ரகசிய பிரிவினர், இவங்க எல்லாம் வந்து இந்த வந்து இந்த மூன்று தினத்துக்குள்ள ஆளுநர் மீது திட்டமிட்டு பல்வேறு விதத்திலும் தாக்குதல் நடத்தப்படுவதற்கு, அதாவது வந்து என்னென்னு கேட்டால் நேரடியாக தாக்குறது, காரை அடிக்கிறது, அசிங்கமாக பேசுறது, போஸ்டரில் அடித்து ஒட்டுறது, வாய்மொழி தாக்குதல், அவங்கள பயமூர்த்தி தாக்குதல் பண்ணுறது, இதுக்கெல்லாம் காரணமானவர்கள் யார் என்பதை உரிய விசாரணைக்கு உடனடியாக உத்தரவிட வேண்டும். ரெண்டாவது, இந்த இந்த ஜாபர் சாதிக்கு அவர் கூட அதில் ஒரு தம்பி வந்து ராஜேந்திரன் ஒரு தம்பி, எனக்கு அந்த தம்பிக்கு பழக்கம் இல்லை. ஆனால் பத்திரிக்கை வாயிலாக பார்த்தேன் நான், என் பேரில் வந்து எல்லோரும் வந்து அவதூறு பரப்புகிறாங்க, நான் எல்லா விசாரணைக்கும் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது வேறு விஷயம். இருந்தாலும் இது போன்ற நபர்களுடைய அந்த ஜாபர் சாதிக்கும் கூட எத்தனை ஆண்டு காலமாக இவங்களுக்கு புதுச்சேரி மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு தொடர்பு இருக்குது, சினிமா துறை மூலமாக எத்தனை பேருக்கு தொடர்பு இருக்குது, பல்வேறு நிகழ்ச்சி மூலிமா எத்தனை விதத்தில் வந்து தொடர்பு இருக்குது, வர்த்தக வியாபார ரீதியில் எத்தனை ஆண்டு காலமாக இவங்களுக்கு தொடர்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப நெருக்கமான படங்கள்லாம் வருது. அப்போ வரும்போது நிறைய பேர் அதை பற்றி பேச தான் செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் தொடர்பு இருக்குது என்பதை மட்டும் விசாரித்தா போதும். இப்போ உடனே நாங்கள் அவர் தான் குற்றவாளிலாம் நாங்கள் சொல்ல வரல. இது விசாரிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் புதுச்சேரி மாநில அரசுக்கு இருக்கின்றது, புதுச்சேரி மாநிலத்தினுடைய டிஜிபிக்கு இருக்கின்றது, இங்கே இருக்கின்ற வந்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினருக்கு இருக்கின்றது. இதை உடனடியாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அந்த வந்து வந்து துக்க நிகழ்ச்சியில் அந்த குடும்பத்தினர் வந்து இந்த படுகின்ற வேதனைக்கு நீங்கள் பண்ணியிருக்கணும். இன்னொன்று வந்து பல வந்து இது போன்ற பிரச்சனைகளை முன்னெடுத்து சென்றவர்கள் வந்து முதல் நாள் முதலமைச்சரை சந்தித்து இருபது லட்ச ரூபா பணம் கொடுங்கன்னு வாங்கின்னு வராங்க. எதுக்கு போய் வாங்குறீங்க அந்த காசை? வாங்க வேண்டிய அவசியம் என்ன? உடனடியாக வந்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க, திமுக சேர்ந்தவங்க, இந்தியா கூட்டணி சேர்ந்தவர்கள் பலர் வந்து ஒட்டுமொத்தமாக போய் அந்த குழந்தைக்கு அது வேணும் இது வேணுங்க அப்படிங்க எப்படிங்கன்னு சொன்னோடனே சரி முதலமைச்சர் இருபது லட்ச ரூபா நான் வந்து நிதி உதவி கொடுக்குறேன்னு சொல்கிறார். அப்போ அப்போ நிறைய பேர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, அந்த குழந்தையினுடைய உயிருக்கு விலை இருபது லட்சமா? நியாயமான கேள்வி. இந்த பிரச்சனையில் வந்து உரிய நீதி வேணும்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கு இருக்கணும், போராடுங்க, நாங்கள் வேணாம் இல்லை. ஒரு பக்கம் அங்கே போய் முதலமைச்சரிடம் போய் இந்த மாதிரி நிதியை வாங்கி வந்துடுறீங்க, ஏன் வாங்குறீங்க? அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயலில் வந்து இந்தியா கூட்டணியுடைய செயல்பாடு இருக்குது, தப்பு இது. இப்போ நீங்கள் நீங்கள் யாரும் போகலன்னா அவங்க வந்திருப்பாங்க உங்களை தேடின்னு. நீங்கள் யாரும் சம்பந்தப்பட்டவர்கள் சட்டமன்றத்துக்கு முதலமைச்சரை தேடிக்கொண்டு செல்லவில்லை என்றால் முதலமைச்சர் ஆகட்டும், சபாநாயகர் ஆகட்டும், இந்த மாண்புமிகு அமைச்சர்களாகட்டும், யாராக இருந்தாலும் அந்த பாதிக்கப்பட்ட குழந்தையுடைய வீட்டுக்கு சென்றிருப்பார்கள். இந்த நிலைமைக்கு முதல் காரணமே இந்த காங்கிரஸ், இந்த வந்து இந்தியா கூட்டணியுடைய கட்சியினுடைய தவறான செயல்பாடு தான். ஆர்த்தி குழந்தையினுடைய மரணத்தை வைத்து அரசியல் செய்ய வேண்டியது தவறான ஒன்று.
இதுக்கு மேலேயும் புதுச்சேரி மாநிலத்தில் இந்த வந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் விற்பனையை தடுப்பதற்கு என்னென்ன என்னென்ன இது இருக்குதோ அதெல்லாம் செய்ய வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். போதைப் பொருள் ஆசாமிகளுக்கு விற்பனை செய்யக்கூடிய ஆசாமிகளுக்கு இதுவரை யார் யாரெல்லாம் சிபாரிசுக்கு வந்துக்கிறாங்க, ஒருத்தன் பிடிச்சாங்கன்னா போலீஸுக்கு போகாதீங்க, யாராக இருந்தாலும் சரிதான். அதிமுக சார்பில் அன்பழகன் ஒரு சிபாரிசுக்கு போறாருன்னா, சார் சார் அவரை விட்டுருங்க சார், இவன் வந்து கஞ்சா இப்போ தான் விற்க வந்துடுறான்னு சொன்னால் இதை வந்து வந்து இப்போ வந்து இது பண்ணுங்க, பப்ளிக் படுத்துங்க. இந்த கஞ்சா விற்பனையாளரை நாங்கள் பிடிச்சோம், இந்த அன்பழகன் இதுக்கு வராரு அப்படின்னு சொல்லுங்க. எந்த எம்எல்ஏ வந்தாலும் சரி தான், எந்த அரசியல் தலைவர் வந்தாலும் சரி தான், எந்த அமைச்சர் அதுக்கோசம் வந்து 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 போனை எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் பேசினாலும் அவங்கள சொல்லுங்க நீங்கள் வெளியில். அப்போ தான் பயம் இருக்கும், யாரும் யாருக்கும் போக மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக இது போன்ற போதை வஸ்துக்களை தடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இது ஒரு சமுதாய பொறுப்பு. காவல்துறை மட்டும் இதை வந்து செஞ்சிட முடியாது. சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள், பல்வேறு அமைப்பினர், அவங்க எல்லாருக்கும் வந்து கூட்டு பொறுப்பு இருக்குது. அவங்க அவங்க இதில் வந்து தங்களுடைய பொறுப்பு வந்து செயல்படணும். இதுக்கு அதிமுக நாங்கள் வந்து என்றைக்கும் முதல் ஆளாக நிற்போம். ஏற்கனவே துணைநிலை உயிர் துணைநிலை ஆளுநருடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாதால் தான் துணைநிலை ஆளுநர் மாளிகையை சுற்றி தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டது. அந்த தடுப்பு வேலிகளை அகற்ற வேண்டும் என்று எந்த கட்சியை சார்ந்தவர்கள் குரல் கொடுத்து அதை அகற்றினாங்க. இப்போ தடுப்பு வேலி இல்லாததால அந்த துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை. இதையும் வந்து சம்பந்தப்பட்ட காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள் கருத்தில் கொள்ள வேண்டும். மீண்டும் வந்து என்ன கேட்டால் ஆளுநர் மாளிகை வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக வந்து தடுப்பு வேலி அமைப்பது என்பது அவசியமான ஒன்று. குற்றவாளிக்கு சாதகமாக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்கன்னு அர்த்தம். நீங்களே சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா, அக்யூஸ்டை போலீஸே பிடிக்க மாட்டான், நீங்களே ஒரு ரெண்டு அக்யூஸ்ட் நாலு அக்யூஸ்ட் படத்தப்படுது இவங்களா அப்படின்னுவீங்க. அப்போ போலீஸாருடைய விசாரணை அந்த பக்கம் திருப்பி விட்றீங்க. முதல்ல அது தப்பு, நிறுத்துங்க. புரியுதா? எந்த ஒரு கேஸாக இருந்தாலும் விசாரணை அதிகாரிகளுடைய விசாரணையில் தேவையில்லாமல் அரசியல்வாதிகள் வந்து மூக்கு நுழைப்பது முதல்ல தப்பு. அவங்க விசாரிக்கிட்டோம், அக்யூஸ்ட் யார், அது யார், இது யார், ஏன் அக்யூஸ்ட் யார் இருந்தால் நீ தான் பார்க்குறல்ல பத்திரிகையில், உண்மை நிலைமை தெரிய போகுது. போலீஸ் பிடிக்கிறவங்களாம் அக்யூஸ்ட் ஆகிடுவாங்களா? ஆக மாட்டாங்க. இன்னும் விசாரணைலாம் இருக்குது. இன்னும்.